بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في القرآن الكريم: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. قال نبينا صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவுடைய நல்லடியார்களே, அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய படைப்பிலே மிக அற்புதமான ஒரு படைப்பு இருக்கிறது என்று சொன்னால் அது மலக்குமார்கள். என்னதான் மனிதன் சிறந்த படைப்பாக, உயர்ந்த படைப்பாக, உன்னதமான படைப்பாக, சிந்திக்கின்ற படைப்பாக மனிதன் இருந்தாலும் கூட பல நேரங்களிலே இந்த மனிதன் இறைவனுக்கு மாறு செய்யக்கூடியவனாக ஆகிவிடுகின்றான். ஆனால் மலக்குமார்கள் அப்படி அல்ல. மலக்குமார்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹுடைய கட்டளையை அப்படியே பின்பற்றி நடத்தக்கூடியவர்கள், அல்லாஹுக்கு மாறே செய்யாதவர்கள். ஆகையினால்தான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனுடைய அருள்மறையாம் திரு குர்ஆனிலே மலக்குமார்களை பற்றி வர்ணிக்கின்ற பொழுது எப்படி சொல்லுகிறான் என்று கேட்டால், லா யஅஸூன அல்லாஹ மா அமருஹும் வ யஃஅலூன மா யுமரூன். அவர்களுக்கு என்ன கட்டளையிடப்பட்டதோ அதை அப்படியே செய்வார்கள், அவர்கள் அவனுடைய கட்டளைக்கு மாறு செய்யவே மாட்டார்கள் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மலக்குமார்களை சிலாகித்து அவனுடைய அருள்மறையாம் திரு குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுவதை நாம் பார்க்கிறோம்.
இப்படிப்பட்ட அந்த நல்லவர்களுடைய துவாவை இந்த ramadan உடைய மாதத்தில் நாம் பெற்றுக்கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த மலக்குமார்களுடைய துவா யாருக்கு கிடைக்கிறது என்பதை அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு செய்திகளை குறிப்பிட்டு இந்த செயல்களெல்லாம் யார் ஈடுபடுகின்றார்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த சிறப்பான படைப்பாக இருக்கக்கூடிய அல்லாஹுக்கு மாறு செய்யாமல் இருக்கக்கூடிய அந்த மலக்குமார்களுடைய துவா அவர்களுக்கு கிடைக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில வழிமுறைகளை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். இந்த தருணத்திலே அந்த துவாவை அடைந்து கொள்ளக்கூடிய அந்த பாக்கியவான்கள் யார் என்பதை எல்லாம் நாம் தெரிந்து வைத்துக் கொண்டு அந்த பாக்கியசாலிகளில் ஒருவராக நாமும் ஆவதற்கு முற்பட வேண்டும். அன்பான சகோதரர்களே, முதலிலே இந்த மலக்குமார்களுடைய துவா யாருக்கு கிடைக்குது என்று சொன்னால், தர்மம் செய்யக்கூடியவர்களுக்கு மலக்குமார்கள் துவா செய்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தருகிறார்கள். ஒவ்வொரு நாளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, ஒவ்வொரு நாளும் வானத்திலிருந்து இரண்டு மலக்குமார்களை அல்லாஹ் அனுப்புகின்றான். அவர்கள் இறங்கி வரார்கள். அப்படி இறங்கி வந்து யார் தர்மம் செய்கின்றார்களோ, அல்லாஹ்வுடைய பாதையிலே தன்னுடைய பொருளாதாரத்தை செலவு செய்கின்றார்களோ அவர்களை பார்த்து விட்டால் போதும், அந்த மலக்குமார்கள் இப்படி துவா செய்வார்களா, அல்லாஹும்ம ஆத்தி முன்ஃபிகன் ஹலஃபா, அல்லாஹும்ம ஆத்தி முன்ஃபிகன் ஹலஃபா, யா அல்லாஹ், இவர் என்ன செலவு செய்தாரோ அதற்கு பிரதிபலனை நீ கொடுத்து விடு, இவர் எப்படி தர்மம் செய்தாரோ அதற்கு நீ பிரதிபலனை கொடுத்து விடு என்று வானத்திலிருந்து இறங்கி வந்த அந்த மலக்குமார்கள் துவா செய்கிறார்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே நேரத்தில் தர்மம் செய்யாமல் தன்னுடைய பணத்தை பிற மக்களுக்கு தர்மம் செய்யாமல், பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய பாதையிலே தர்மம் செய்யாமல் அவர்கள் தனக்குள்ளே வைத்துக் கொண்டால், சேமித்து வைத்துக் கொண்டால் அவர்களுக்காக வேண்டி அந்த மலக்குமார்கள் பத்துவா செய்கின்றார்கள். தர்மம் செய்பவர்களுக்கு துவா செய்கின்றார்கள். தர்மம் செய்யாமல் தன்னுடைய பொருளாதாரத்தை தன்னிடத்திலே வைத்துக் கொள்ளக்கூடியவர்களை பார்த்து அவர்கள் பத்துவா செய்கிறார்கள். எப்படி? அல்லாஹு மாத்தி மும்சிகன் தலஃபா, யா அல்லாஹ், இவருடைய பொருளாதாரத்தை நீ அழித்து விடு, இவர் தர்மம் செய்யாமல் சேர்த்து வைத்திருக்கிறாரே, இவருடைய பொருளாதாரத்தை நீ அழித்து விடு என்று அவர்கள் துவா செய்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நாம் பார்க்கிறோம். அன்பான சகோதரர்களே, தர்மம் செய்பவர்கள் கூட இப்படிப்பட்ட கருத்தாளமிக்க ஒரு துவாவை செய்கிறார்களா இல்லையா என்று தெரியாது. ஆனால் மலக்குமார்கள் யாரெல்லாம் தர்மம் செய்கின்றார்களோ, அல்லாஹ்வுடைய பாதையிலே தங்களுடைய பொருளாதாரத்தை செலவு செய்கின்றார்களோ, அவர்களுக்காக வேண்டி மலக்குமார்கள் அல்லாஹ்வுடைய படைப்புகளிலேயே மிக சிறந்த படைப்பாக இருக்கக்கூடிய, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு முற்றிலும் வழிபடக்கூடிய அந்த மலக்குமார்கள் துவா செய்கிறார்கள் சொன்னால், இந்த தர்மத்தினுடைய விஷயத்திலே நாம் எவ்வாறு கவனத்தை செலுத்த வேண்டும் என்பதை நாம் இங்கே சிந்திப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பான சகோதரர்களே, ஆனால் இன்றைக்கு தர்மங்கள் எல்லாம் எப்படி நடைபெறுகிறது என்று சொன்னால், பேருக்காக புகழுக்காக இன்றைக்கு நம்முடைய இஸ்லாமிய சமூகத்திலே இருக்கக்கூடிய நிறைய சகோதரர்கள் பேருக்காகவும் புகழுக்காகவும் தான் தர்மத்தை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். பார்க்கிறோமா இல்லையா? நம்முடைய நாடுகளிலே பள்ளிவாசலுக்கு ஒரு டீப் லைட்டை வாங்கி கொடுத்து விட்டால் கூட அந்த டீப் லைட்ல தன்னுடைய பெயரை முழுமையாக அச்சடித்து அவருடைய அந்த ஒளியே பிற மக்களுக்கு கிடைக்காத வண்ணம் செய்தக்கூடிய காட்சியெல்லாம் நாம என்ன செய்யறோம், நம்ம நாடுகள்ல பார்க்கிறோம். ஆனால் அல்லாஹ் quran ல எப்படி சொல்றான் தெரியுமா? யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, லா துப்திலு ஸதகாத்திகும் பில் மன்னி வல் அதா, நீங்கள் தர்மம் செய்வதை சொல்லி காட்டியோ அல்லது நோவினை செய்தோ நீங்கள் ஆகிவிடாதீர்கள். அப்படி செய்தால் உங்களுடைய அந்த தர்மங்கள் எல்லாம் பாழாகிவிடும். நாம செய்த தர்மத்தை பிற மக்களுக்கு சொல்லி காட்டினால், விளம்பரம் செய்தால் என்ன செய்யப்பட்டு விடுமா? அந்த நாம் செய்த தர்மங்கள் எல்லாம் பாத்திலாகிவிடும். எதற்காக தர்மம் செய்கிறோம்? நாளை மறுமையிலே வெற்றி அடைந்து கொள்ள வேண்டும். நாளை மறுமையிலே அல்லாஹ் கேட்கின்ற பொழுது அந்த கேள்விகளுக்கு நாம் பதில் சொல்லி ஆக வேண்டும். நிறைய நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான அமல் தர்மம். தர்மம் என்பது ஒரு அற்புதமான அமல். எந்த அளவுக்கு என்று கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை எந்த அளவுக்கு வலியுறுத்துகிறார்கள் தெரியுமா? எந்த அளவுக்கு வலியுறுத்துகிறார்கள் சொன்னால், நாளை மறுமையிலே அல்லாஹ் ஒவ்வொருவரிடத்திலும் தனித்தனியாக பேசுவானாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மா மின்கும் மின் அஹதின் இல்லா வஸயுகல்லிமுஹுல்லாஹு யௌமல் கியாமா. நாளை மறுமையிலே உங்கள் ஒவ்வொருவருடும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனித்தனியாக விசாரிப்பான், பேசுவான். அப்படி பேசுகின்ற பொழுது அல்லாஹ்வுக்கும் உங்களுக்கும் மத்தியிலே எந்த விதமான மொழிபெயர்ப்பாளர்களும் இருக்க மாட்டார்கள். தனித்தனியாக கூட்டு பேசுவான். அப்படி பேசுகின்ற பொழுது மனிதன் தனக்கு முன்னால் பார்ப்பானா, அவன் எந்த ஒன்றையும் கண்டு கொள்ள மாட்டான். பின்னால் பார்ப்பான், நரக நெருப்பு அவனை வா வா என்று அழைத்துக் கொண்டிருக்குமா, நரக நெருப்பு சுட்டெரித்துக் கொண்டிருக்குமாம், கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்குமாம். அப்பொழுதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இத்தகுன்னார், நரக நெருப்பை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், நரக நெருப்பை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். வலவ் பிஷுக்கி தம்ரா, நீங்கள் ஒரே ஒரு பேரித்த பலத்தினுடைய அந்த ஈச்சம் பலத்தினுடைய ஒரு துண்டை நீங்கள் தர்மம் செய்தாவது நீங்கள் அதிலிருந்து நீங்கள் பாதுகாப்பு பெற்றுக் கொள்ளுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அளவுக்கு தர்மத்தின் சிறப்பை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகிறார்கள். அன்பான சகோதரர்களே, நாம் செய்யக்கூடிய தர்மம் நிச்சயமாக நாளை மறுமையிலே நம்மை நரகத்திலிருந்து காக்கக்கூடிய ஒரு கேடயமாக அது இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டால் போதும். நாம் என்ன செய்யலாம்? தர்மத்தை அதிகமாக செய்யலாம். உண்மையிலேயே எல்லா அமலும் செஞ்சிருவோம். தொழுக சொல்றீங்களா? தொழுகிறேன். nonbu வைக்க சொல்றீங்களா? வைக்கிறேன். இன்னும் பிற அமல்கள் செய்ய சொல்றீங்களா? செய்யறேன். ஆனா பாக்கெட்டில் இருந்து 10 ரூபாய் எடுத்து கொடுப்பதற்கு சைத்தான் விடமாட்டான். பாக்கெட்டில் இருந்து 10 ரூபாய் எடுத்து கொடுப்பதற்கு நிச்சயமாக சைத்தான் விரும்ப மாட்டான். அல்லாஹ்வே quran இல் அப்படித்தான் சொல்லி காட்டுகின்றான். என்ன சொல்லுகிறான் தெரியுமா? அஷைத்தானு யஇதுகுமுல் ஃபக்ர் வயஅமுருக்கும் பில் ஃபஹ்ஷா. ஷைத்தான் இருக்கிறானே, அவன் உங்களுக்கு நீங்கள் செலவு செய்தால், தான தர்மங்கள் செய்தால் உங்களுக்கு வறுமை ஏற்பட்டுவிடும் என்று உங்களை அவன் பயமுறுத்துகிறான். வயஅமுருக்கும் பில் ஃபஹ்ஷா, அருவருக்கத்தக்க செயல்களை எல்லாம் அவன் தூண்டுகின்றான். ஆனால் வல்லாஹு யஇதுக்கும் மக்ஃபிரத்து மின்ஹு வ ஃபலலா, ஆனால் அல்லாஹ் இருக்கிறானே அப்படி அல்ல. அல்லாஹ் உங்களுக்கு வாக்குறுதி அளிக்கிறான், உங்களுக்கு மன்னிப்பு இருக்கிறது, மகத்தான செல்வங்களை உங்களுக்கு இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாக்குறுதி அளிக்கிறான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அருமறையாம் திரு quran ஷரீஃபிலே சொல்லி காட்டுகின்றான். அன்பான சகோதரர்களே, ஆகையினால் தர்மத்துடைய விஷயத்தில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். தர்மத்துடைய விஷயத்திலே நாம் கவனமாக இருக்க வேண்டும். நாம் தர்மம் செய்தால் அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய ஒரு கூலி கிடைக்கும். அதோடு மாத்திரமல்ல, மலக்குமாருடைய dua நமக்கு இருக்கிறது. அதுவும் இந்த ramadan உடைய மாதம் நமக்கு மலக்குமார்களுடைய dua கிடைத்து விட்டால் நிச்சயமாக நாம் வெற்றியாளர்கள் இல்லையா? நிச்சயமாக நாம் வெற்றியாளர்கள். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் தர்மம் செய்கின்றார்களோ அவர்களை பார்த்து மலக்குமார்கள் சொல்லக்கூடிய வார்த்தை அல்லாஹும்ம ஆத்தி, அல்லாஹும்ம ஆத்தி முன்ஃபிகன் ஹலஃபா, யா அல்லாஹ் இவர் என்ன தர்மம் செய்தாரோ இதற்கு நீ பிரதிபலனை அளித்து விடு என்று அந்த மலக்குமார்கள் dua செய்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பான சகோதரர்களே, அதோடு மாத்திரமல்ல, நாம் தர்மம் செய்கின்ற பொழுது நாம் ஏற்கனவே சொன்னோம், யாரிடத்திலும் சொல்லி காட்டிவிடக் கூடாது. தர்மத்தை யாரிடத்திலும் சொல்லி காட்டிவிடக் கூடாது. ஏன் என்று கேட்டால், நாளை மறுமையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், 7 நபர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அர்ஷிற்கு கீழாக எந்த விதமான நிழலும் இல்லாத அந்த நாளிலே எந்த விதமான நிழலும் இல்லாத அந்த நாளிலே, சுட்டெரிக்கக்கூடிய வெயில் இருக்கக்கூடிய அந்த தருணத்திலே, நம்முடைய தலைக்கு மேலாக சூரியன் இருக்கக்கூடிய அந்த தருணத்திலே, நம்முடைய காலிலே செருப்பு இல்லாமல், நம்முடைய உடலிலே ஆடை இல்லாமல் எல்லோரும் நின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த தருணத்திலே 7 கூட்டத்தார்களுக்கு மாத்திரம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அரிசிற்கு கீழாக அல்லாஹ் என்ன செய்யறான்? நிழலை தருவான். நிழலே இருக்காது, எல்லோரும் வேர்வையிலே மூழ்கி போவார்கள். அவர்கள் அவர்கள் செய்த தீமைக்கு ஏற்றவாறு அவர்கள் என்ன செய்வாங்க? வேர்வையிலே மூழ்கி போவாங்க. ஆனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 7 கூட்டத்தார்களுக்கு அரிசுடைய நிழலை தருவான். அதிலே ஒன்றுதான் தர்மம் செய்தவர். வலதுகரம் செய்தது இடதுகரத்திற்கு தெரியாமல் செய்தாரே, வலதுகரம் செய்தது இடது கரத்திற்கு தெரியாமல் தர்மம் செய்தாரே, அவருக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கிறான்? அரிசுக்கு கீழாக நிழலை தருகிறான் என்றார்கள். ஆக நாம் செய்யக்கூடிய தர்மங்களை நாம் என்ன செய்யக்கூடாது? பிறருக்கு காட்டுவதற்காக நாம் தர்மம் செய்யக்கூடாது. அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை அடைந்து கொள்ள வேண்டும். நாளை மறுமையிலே மஹ்ஷரிலே அந்த அல்லாஹ்வுடைய நிழலை நாம் பெற்றுக் கொள்ள வேண்டும். அதற்காக தர்மம் செய்ய வேண்டும். இன்னும் சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நாளை மறுமையிலே 3 நபர்களிடத்திலே அல்லாஹ் பேச மாட்டான், பார்க்க மாட்டான், அவர்களை பரிசுத்தப்படுத்த மாட்டான். அதிலே ஒன்று யாரு தெரியுமா? பெருமைக்காக தன்னுடைய ஆடையை கரண்டைக்கால் கீழாக அணிந்து செல்பவர். பெருமைக்காக தன்னுடைய ஆடையை கரண்டைக்காலுக்கு கீழாக இழுத்து செல்கிறார் இருக்கிறாரே, அணிந்து கொள்பவர் இருக்கிறாரே, அவரை அல்லாஹ் நாளை மறுமையிலே அவரிடத்திலே பேச மாட்டான், பார்க்க மாட்டான், அவரை பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான். இரண்டாவதாக சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், தான் செய்த தர்மத்தை சொல்லி காட்டுபவர். நான் அது செஞ்சேன், அந்த பள்ளிவாசலுக்கு நான் இவ்வளவு தந்தேன், இந்த தாவா சென்டருக்கு நான் இவ்வளவு தந்தேன், இப்படி எல்லாம் சொல்லி காட்டுறாங்களே, அவருக்கு நான் அவ்வளவு செஞ்சேன் என்றெல்லாம் சொல்லி காட்டுறாங்களே, இவரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளையில் அவரிடத்திலே பேச மாட்டான், பார்க்க மாட்டான், அவரை பரிசுத்தப்படுத்த மாட்டான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூன்றாவது நபராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஒரு வியாபாரி பொய் சத்தியம் செய்து தன்னுடைய வியாபார பொருளை விற்கக்கூடிய ஒரு வியாபாரி. யாருங்க? பொய் சத்தியம் செய்து தன்னுடைய பொருளை வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு வியாபாரி. அப்படி பொய் சத்தியம் செய்து செய்தால், வியாபாரம் செய்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவரிடத்திலே பேச மாட்டான், அவரை பார்க்க மாட்டான், அவரை பரிசுத்தப்படுத்த மாட்டான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக அன்பான சகோதரர்களே, நிறைய விஷயங்கள், தர்மத்துடைய விஷயங்கள் நிறைய அல்லாஹும் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு நிறைய சொல்லி தராங்க. அல்லாஹ் quran ல ஒரே ஒரு ஆயத்து சொல்லுவான், மஸலுல் லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ் கமஸலி ஹப்பத்தின் அம்பதத் சபஅ சனாபில ஃபீ குல்லி சும்புலத்தின் மியத்து ஹப்பா வல்லாஹு யுதாஇஃபு லிமன் யஷா.
தர்மம் செய்வதற்கு உதாரணம், அல்லாஹ்வுடைய பாதையிலே தர்மம் செய்வதற்கு உதாரணம் ஒரே ஒரு வித்தின் போன்று. அது 7 கதிர்களை முளைக்க செய்கிறது. அந்த 7 கதிர்களிலும் 100 வித்துக்கள் இருக்கிறது என்றெல்லாம் அல்லாஹ் சொல்லி, வல்லாஹு யுதாயிஃபு லிமன் யஷா, அல்லாஹ் தன் நாடியவர்களுக்கு அதையே அப்படியாக இரட்டிப்பாகலாம் ஆக்குகின்றான். அல்லாஹ் இங்க என்ன சொல்ல வரா? நாம ஒரு வித்து போட்டா அல்லாஹ் நமக்கு 100 கதிர்களை தருவதற்கு தயாராக இருக்கிறான். நாம ஒரு சின்ன விஷயங்கள் செய்தா அல்லாஹ் நமக்கு நிறைய பரக்கத்துகளை தருவதற்கு தயாராக இருக்கிறான் என்றுதான் அல்லாஹ் quran இலே நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் நாடினால் அதையே இரட்டிப்பாகவும் அல்லாஹ் ஆக்குவான். ஆகையினாலே தர்ம சிந்தனையை நீங்கள் விட்டுவிடாதீர்கள். அல்லாஹ்வுடைய மலக்குமார்களுடைய துவா நமக்கு வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் தர்ம சிந்தனையோடு வாழ வேண்டும். இன்னும் சொல்ல போனால், அதுவும் இந்த ramadan உடைய மாதம், இந்த ramadan உடைய மாதத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீசக்கூடிய காற்றை விட மிக வேகமாக தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்களாம். எப்படிங்க? வீசக்கூடிய காற்றை விட மிக வேகமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாசறையில் பயின்ற அந்த சஹாபாக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அன்பான சகோதரர்களே, அதனால தர்ம சிந்தனைகளை வளைத்துக் கொள்ளுவோம். இந்த அதுவும் ramadan உடைய மாதத்திலே நாம் அதிகம் அதிகமாக நமக்கு தெரிந்த ஏழை எளிய மக்களுக்கு, நம்முடைய உறவினர்களுக்கு, நம்முடைய சொந்த பந்தங்களுக்கு, இப்படி ஏழ்மையில் தத்தளிக்கக்கூடிய அனைவர்களுக்கும் தர்மத்தை நாம் கொடுத்து நாளை மறுமையிலே நாம் என்ன செய்யணும்? அந்த அல்லாஹுடைய நிழலை பெற்றுக் கொள்ளக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும். அதோடு மாத்திரமல்ல, மலக்குமார்களுடைய துவாவை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக அந்த மலக்குமார்களுடைய துவாவை பெற்றுக் கொள்ளக்கூடியவர்கள் யார் என்று கேட்டால், ஒருவர் தொழுது விட்டு, ஒரு ஃபரலான தொழுகையை தொழுது விட்டு அந்த இடத்திலேயே சிறிது நேரம் அமர்ந்திருப்பார் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மலக்குமார்கள் அவருக்காக துவா செய்கிறார்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு hadees ல சொல்றாங்க, ஒருவர் தன்னுடைய வீட்டிலே தொழுவதை விட, கடை தெருவிலே தொழுவதை விட ஜமாத்தோடு தொழுவது இருக்கிறதே, ஹம்சம் வ இஸ்ரீன தர்ஜா, 25 மடங்கு அதிகமான கூலி கிடைக்கும். நீங்க தனியா தொழுவதை விட ஜமாத்தோடு தொழுகிறது, அதாவது ஒரு கடை வீதியிலே தொழுவதை விட ஜமாத்தோடு நீங்கள் தொழுதால் உங்களுக்கு 25 மடங்கு நன்மை உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு, ஒருவர் நல்ல முறையிலே ஒது செய்துவிட்டு பள்ளிவாசலுக்கு அவர் செல்வதற்காக வேண்டி ஒரு காலடி எடுத்து வைத்தால் இல்லா ரஃபஅல்லாஹு பிஹா தர்ஜா, அல்லாஹ் அவருடைய ஒரு அந்தஸ்தை உயர்த்துகின்றான். வஹத்த அன்ஹு ஹதியத்தின், அவருடைய பாவங்களிலிருந்து ஒரு பாவத்தை போக்குகின்றான். ஒலு செஞ்சுட்டு பள்ளிவாசலுக்காக நீங்கள் தயாராகி கொண்டு போகிறீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு எட்டுக்கும் உங்களுக்கு ஒரு அந்தஸ்து உயருது, இன்னொரு எட்டுக்கு உங்களுடைய பாவங்களில் ஒரு பாவம் குறைக்கப்படுகிறது என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னாங்க. பள்ளிவாசலுக்கு போயிட்டு தொழுகையை எதிர்பார்த்தவராக அமர்ந்திருந்தால், ஒன்னும் ஜமாத்து நடக்கல, தொழுகையை இப்ப காமத்து சொல்ல போறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்த்து அமர்ந்திருந்தால் கூட அதற்கு என்ன கூலி அல்லாஹ் தெரியுமா? நீங்கள் தொழுகையில் ஈடுபட்டவராகவே அல்லாஹ்விடத்திலே கணிக்கப்படுகிறீர்கள். நீங்க தொழுகலங்க, சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, எப்ப காமத்து சொல்லுவாங்களோ அப்ப போய் தொழுகலாம் அப்படின்னு நினைக்கிறதுக்காக. அப்படி நினைக்கின்ற பொழுது கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை நீங்க தொழுத லிஸ்டிலே அல்லாஹ் சேர்க்கிறான். தொழுதுட்டு இருக்கிற மாதிரி என்ன செய்யறான் அல்லாஹ் அந்த லிஸ்டை சேர்த்துக் கொள்கிறான் என்று சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதியாக சொன்னாங்க, ஃபர்லு தொழுதை முடித்துவிட்டு ஒதுவுடனே சிறிது நேரம் அந்த இடத்தில் இருந்தால் மலக்குமார்கள் அப்ப துவா செய்யறாங்களாம். மலக்குமார்கள் அப்பொழுது துவா செய்கிறார்களாம், அல்லாஹ் மக்ஃபிர் லஹு வரஹமஹு, அல்லாஹ் மக்ஃபிர் லஹு வரஹமஹு, யா அல்லாஹ் இவரை மன்னித்து விடு. நமக்கா யார் துவா செய்யறா? நாம அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்கல, தொழுதுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உட்கார்றோம். அப்படி உட்காரக்கூடிய சமயத்துல மலக்குமார்கள் வந்து துவா கேட்கிறாங்களா, அல்லாஹ் மக்ஃபிர் லஹு வரஹமஹு, யா அல்லாஹ் இவரை மன்னிச்சிடுறா யா அல்லாஹ், இவருக்கு நீ கிருபை செய்றாயா அல்லாஹ் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு மலக்குமார்கள் சொல்வதாக, மலக்குமார்கள் துவா கேட்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஆக அன்பான சகோதரர்களே, இப்படி மலக்குமார்களின் துவாவை பெற்றுக் கொள்வதற்கு இன்னும் நிறைய வழிகள் எல்லாம் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலகட்டங்களில் அதை நாம் எடுத்து சொல்லுவோம். இப்பொழுதுக்கு நாம மலக்குமாருடைய அந்த துவாவை பெற்றுக் கொள்ள வேண்டும் சொன்னால் தான தர்மங்களில் ஈடுபடுங்கள். அதே போன்று தொழுத இடத்திலே சிறிது நேரம் அமர்ந்து விட்டு செல்லுங்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து நாளை மறுமையிலே சுவன ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய உயர்தரமான சொர்க்கத்தை அடைந்து கொள்ள நல்ல வாய்ப்பினை நம் அனைவர்களுக்கும் ஏற்படுத்தி தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.